சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தலா 1000 ரூபாய் வீதம் 200 குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாயை தனது சொந்த பணத்தில் வழங்கியுள்ளார் சின்னத்திரை பிரபலம் பாலா. மிக்ஜாம் புயல் சென்னையை புரட்டி போட்ட நிலையில் மழை நின்ற பிறகும் குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் உணவு குடிநீர் இல்லாமல் மக்கள் தவித்து வருகின்றனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரபலங்களும் தன்னார்வலர்களும் உதவிக்கரம் நீட்டி வருகின்றனர். அந்த வரிசையில் சின்னத்திரை பிரபலம் KPY பாலாவும் இணைந்துள்ளார். அவரது குடியிருப்பு பகுதியான பல்லாவரம், அனகாபுத்தூர், பம்பல் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கனமழையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா 1000 ரூபாய் வீதம் 200 குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கியுள்ளார். நடிகர் பாலா யாரிடமும் நன்கொடை பெறாமல் தனது சொந்த பணத்தை நிவாரண உதவியாக வழங்கியுள்ளது பலராலும் பாராட்டப்படுகிறது. ஏற்கனவே பாலா ஆதரவற்றவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பல உதவிகளை செய்து வருகிறார். சமீபத்தில் ஈரோடு, சத்தியமங்கலம் ஆகிய பகுதியில் இலவச ஆம்புலன்ஸ் சேவையை தொடங்கி வைத்தார். மேலும் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் 125 விவசாயிகளுக்கு மண்வெட்டி மற்றும் கடப்பாறை போன்ற வேளாண் உபகரணங்களும் வழங்கினார். இந்த நிலையில் தற்போது சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2 லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கியுள்ளது மக்களால் பாராட்டப்படுகிறது.
16 வயசுலேருந்து என் கூட தான் இருக்கான். அப்போ என்ன பண்ணுவான், நான் அப்புறம் பண்ணும்போதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளட்டு வந்து அப்போ வந்து நான் இங்கே பண்ணலாம், நாங்கள் பண்ணலாம், நாங்கள் முடிஞ்ச நிறைய இது பெட்ஷீட்டு அது இதெல்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா இதெல்லாம் ஒன்று பண்ணணும், பெருசாக பண்ணணும், பெருசாக பண்ணணும். அதுக்கப்புறம் லாக்டவுன் அப்போ வந்து இந்த ஆம்புலன்ஸ் கொடுக்கலாம் போது டக்குன்னு அதை சரி அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் லாக்டவுன் முடிஞ்சு ஓகே எல்லாருமே இந்த கொரோனா அப்போ கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிட்டாங்க. மறுபடியும் கொடுக்கலான்னும் போது தான் சரி டக்குன்னு அந்த ஆம்புலன்ஸ் கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலான்னும் போது கொடுக்க ஆரம்பிச்சோம். அதுலேருந்து இப்போ வந்து அதை ஹெல்ப் பண்ணணும், எது பண்ணாலும் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், படிக்க வைக்கணும். இப்போ ஆம்புலன்ஸ் கொடுக்கலாம், அதை தாண்டி வந்து நிறைய பேர் படிக்க வச்சுட்டு இருக்கான். இப்போ இங்கே பாதிக்கப்படுறது கொஞ்சம் பேரால் தான், கொஞ்சம் பேர் தான் நம்ம இதை பண்ண முடியும். அதனால இதை பண்ணிட்டு இருக்கோம்.
ஆக்சுவலாக ஒரு 5 லட்ச ரூபா கொடுக்கலான்னு பார்த்தேன். என்கிட்ட 2 லட்ச ரூபா தான் இருந்தது. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த பேலன்ஸ் 3 லட்ச ரூபாயை ஸோ நான் கண்டிப்பாக கொடுப்பேன். கண்டிப்பாக.
ஓகே, நன்றி.
Thank you thank you. இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அனகாபுத்தூரில் வந்து ஆற்று பஸ் ஸ்டாண்ட் சொல்லுவாங்க. இந்த ஆறுக்கு பேக் சைடு அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஃபேமிலி நிறைய பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்களால வீட்டுக்கு கூட போக முடியல நிறைய பேரால். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 2 நாளாக வந்து நம்ம கழுத்து அருகு இருந்தது. இன்றைக்கி மட்டும்தான் கொஞ்சம் இடுப்பளவு வந்திருக்கு.
ரைட், விட்ருங்க விட்ருங்கண்ணா, கரெக்டாக இருக்குது.
அவங்க எல்லாருக்குமே வந்து அந்த மழை பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் வந்துட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தொகையை கொடுக்கலாம், வீட்டு வீட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பாலா எனக்கு வந்துட்டு அவனோட சொந்த காசுல இதை கொடுக்குறான்.
என் ஃப்ளாஷ் அடிக்குது பாருங்க.
எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவனோட உழைப்பில் வந்து மட்டும் சரி எல்லாருக்கும் உதவி பண்ணலாம், நான் இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிகிட்ருக்கோம். ஒரு வீடாக கொடுத்துட்டு வரோம். ஓகே,
ஓகேண்ணா, அதாவது சென்னையில் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு இப்போ ஒரு 2-3 நாளாக. ஸோ எல்லோரும் வெளில வர முடியல. என்னால் வெளில வர முடிஞ்சா நான் அன்றைக்கி ஏதாவது பண்ணியிருப்பேன். ஸோ 2 நாளாக வந்து பார்த்தேன், இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ சேதம். வந்தாரை வாழ வைக்கும் ஊர் சென்னை, என்னை வாழ வச்ச சென்னை தான். ஸோ என்னால் முடிஞ்சது நான் அந்த அரிசி பருப்பு அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சேன். பட் சில பேர் அரிசி இருக்கும், சில பேர் பருப்பு இருக்காது, சில பேர் பருப்பு இருக்கும் அரிசி இருக்காது. ஸோ அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களால வாங்கிக்க முடியும்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச ஒரு 2 லட்ச ரூபா யார்ட்டையும் எந்த டொனேஷன் வாங்காமல் நான் என்கிட்ட இருக்க சொந்த காசில் ஒரு 200 குடும்பத்துக்கு தலா 1000 1000 ரூபாயா வந்து கொடுக்கலாம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 லட்ச ரூபா மதிப்புள்ள 200 ஃபேமிலிக்கு 1000 1000 ரூபாய் கொடுக்கலாம்னு வந்திருக்கிறேன். ஸோ இதெல்லாம் பயங்கரமான பாதிப்பு, யாருமே சாப்பிட கூட வெளில வர முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த வீடு மொத்தம் வந்து ஒரு 35 வீடு, இது ஒரு 5-6 வீடு இருக்குங்க. இது இல்லாமல் அந்த பக்கம் நிறைய வீடு இருக்குது, அப்படியே அந்த பக்கம் சாந்தி நகர் எல்லா பக்கமும் ஏரியாலாம் இருக்குன்னாங்க. ஸோ அதான் அப்படியே போயிட்டு என்னால் முடிஞ்சது ஒரு 200 குடும்பத்துக்கு தலா 1000 ரூபா ஒரு 2 லட்ச ரூபா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து
நீங்கள் இதே ஊரில் இப்போ வளர்ந்து பிறந்து வந்துருக்கீங்க. இப்போ ஏற்கனவே இது மாதிரி மழையெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மழையை எப்படி பார்க்குறீங்க உங்களோட பார்வையில்?
அதான் 2015 மழை அப்போ செய்யணும்னு ஆசை இருந்துச்சு, என்கிட்ட காசு இல்லை. ஸோ இப்போ 2023 மழை வரும்போது என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்துச்சு. ஸோ இருந்த காசு அப்படியே 2 லட்ச ரூபா எடுத்து எல்லோரும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்றே வந்திருப்பேன். நேற்று ஏடிஎம்ல எதுவும் ஓப்பனில் இல்லை. ஸோ அதனால தான் இருந்த அக்கௌண்ட் இருந்த காசு மொத்தமாக ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2.25 லட்ச ரூபா கிட்ட இருந்தது. ஸோ அந்த 20,000 ரூபா சும்மா ரெண்டுக்கு அந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு 2 லட்ச ரூபா எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ எல்லோரும் கொடுக்கலாம் ஒரு 1000 ரூபா. ஏன்னா நம்மளை வாழ வச்சு சென்னை தான், இந்த ஊர் தான். ஸோ இந்த ஊரை வந்து நம்ம பார்த்துக்கிட்டா நம்மள இந்த ஊர் பார்த்துக்கிச்சு, நம்மளால முடிஞ்ச இந்த ஊர் ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். சென்னை முத முதல்ல சென்னை வந்து இறங்குன இடம் அனகாபுத்தூர் தான், அண்ணனோட வீடு தான். ஸோ அதான் இங்கே என்னால் முடிஞ்ச ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு டொனேஷன் வாங்காமல் என்கிட்ட ஒரு காசை வச்சு ஒரு 200 ஃபேமிலிக்கு தலா 1000 ரூபா 2 லட்ச ரூபா கொடுத்தாங்க.
ஓகே ஓகே.
இது மூலிமா வந்து எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று மட்டும் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ ஆ
எல்லாருக்கும் நம்மளால் உதவி பண்ண முடியல பரவாயில்ல, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு உங்களால் வந்துட்டு ரெண்டு பேர் 3 பேர் உங்களால் முடிஞ்ச உங்கள் ஸ்ட்ரென்த் என்னவோ அது பண்ணாலே வந்து போதும். நிறைய பேர் ஓரளவுக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். எல்லாத்துக்குமே நம்ம வந்துட்டு கவர்மெண்ட் தான் எதிர்பார்க்கணும் கிடையாது. நம்ம எல்லா நேரத்துலையும் அதை எதிர்பார்க்க முடியாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். அவங்க பண்ணும்போது அதை பண்ணட்டும், அது நம்ம தேவையில்லை. நம்ம ஃபஸ்ட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கவங்க எல்லா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னென்ன உதவி பண்ண முடியுதோ முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்சதை பண்ணுங்கள், அது போதும். நன்றி, வணக்கம், thank you எல்லாருக்கும்.
so அதாவது அண்ணா சொல்ல மாதிரி தான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து எப்படி சொல்கிறது, அவங்க இது பண்ணல இது பண்ணல எனக்கு சொல்ல தெரியல. ஸோ என்னால் முடிஞ்சதை ஒன்று பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்சதை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே ஒரு 200 வீடு இருக்குது, தலா 1000 ரூபா கொடுத்தா வந்திருக்கேன். அப்படி நான் போய் கொடுக்குறேன். ஓகேங்களா?
Okay.
Thank you so much. எல்லோரும் வந்து
பாலாண்ணா ஒரே ஒரு கேள்வி. இந்த அவசரத்துக்கு உதவி பண்ணுறவங்க போனால் இந்த மாதிரி பப்ளிசிட்டி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அவங்களால பண்ண முடியலன்ற ஒரு ஆதங்கமாக இருக்கலாம். அது வந்து என்னென்னா, காசு வந்து எல்லாமே கொடுக்கலாம், ஓகேவா?
கிட்ட போகிறாருங்க.
அந்த அந்த மனசு தான் வேணும்.
வர்றேன்.
அப்படி சொல்கிறவங்க வந்து கொடுத்தா நல்லதுதான், பரவாயில்ல அப்படி சொல்லிட்டோம், நம்மளால பண்ண முடியல அது போதும். அவன் சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க, எது பண்ணாலும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நீ நல்லது பண்ணாலும் சரி கெட்டது பண்ணாலும் ரெண்டுத்துக்குமே சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அதை பார்க்கக்கூடாது. நம்மளால் வந்து பயனடைஞ்சு மட்டும்தான் அதை வந்து ஃபீல் பண்ணுவாங்க, சந்தோஷப்படுவாங்க தவிர மற்றவங்க கிடையாது. சொல்கிறவங்க சொல்லிட்டு போவாங்க, அது இருக்கக்கூடாது. பண்ணால் நம்ம எதுவும் பண்ண முடியாது. எல்லாமே வந்து மழையில் வந்து வீட்டில் உட்காந்து ஜாலியாக பேசிட்டுக்கலாம். நம்ம இறங்கி அதை போய் பார்த்து தான் கொடுவோம். நம்ம வந்து எல்லாரும் கொடுக்க முடியாது, அவ்வளோ அமௌண்ட் நம்ம கிட்ட கிடையாது. செலக்டிவாக பார்த்து ஓரளவுக்கு யார் யாரெல்லாம் நல்லா பாதிக்கப்பட்டிருக்காங்க முடிஞ்ச அளவுக்கு தானே பண்ண முடியும். நம்ம அந்த அளவுக்கு பெரிய வெல் செட்டிலோ இல்லை பெரிய பிஸ்னஸ் மேக்கரோ கிடையாது. நம்ம ஏதோ ப்ரோக்ராம் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கு. அதில் முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக அது டொனேஷன் கினேஷன் யாராவது சொல்ல போகிறாங்க. இது டொனேஷன் இல்லை, நான் மொத்தமாக சொத்தமாக சேர்த்து வச்சிருந்த காசு தான் அந்த 2 லட்ச ரூபா. ஸோ அதை நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? Thank you. எனக்கு சொல்கிறது ரொம்ப thank you.
Okay okay okay.
நான் அமுதன், உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி.
இங்கே நிறைய.
நீங்க தொடக்கத்துல இருந்து பாலானாவை பாக்குறீங்க. அப்ப இருந்த பாலானாக்கும் இப்ப இருக்க.